ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனீம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மே வியோமோகதஸ்தராணி திருநாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மனோன்மயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்மகுலாபிமாரம். ஸ்ரீமத்ததங்கிரிலம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசமவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமரம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ அமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம்.
எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருப்பது தொண்ணூற்றி இரண்டாவது திவ்ய தேசம் திருவிடவெந்தை, திருவிடந்தை என்று அழைப்பார்கள். பெருமாளுடைய திருநாமம் நித்திய கல்யாணர், லட்சுமி வராகர், நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் கோமளவல்லி நாச்சியார். விமானம் கல்யாண விமானம், தீர்த்தம் கல்யாண தீர்த்தம், பிரத்யக்ஷம் மார்க்கண்டேய மகர்ஷிக்கு பிரத்யக்ஷம். திருமங்கை ஆழ்வார் பதிமூணு பாசனங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். மகாபலிபுரம் கடலோர சாலையில் சென்னையிலிருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் மகாபலிபுரம் போகக்கூடிய வழியிலே இருக்கிறது. அதாவது கோவளம் பக்கத்திலே அருகே உள்ள கடற்கரை கிராமம் இது. இந்த பெருமாள் நித்திய கல்யாண பெருமாள். இந்த பெருமாள் வந்து தல வரலாற்றுப்படி பெருமாள் வலப்புறம் தாயாருக்கு தனி சன்னதி இருக்கிறது. இடதுபுறம் ஆண்டாள் ரங்கநாதர் தனி சன்னதிகள் இருக்கின்றன. தல வரலாற்றுப்படி பெருமாள் மகாவிஷ்ணு நித்தியம் ஒரு பெண்ணை மணம் புரிந்ததால் நித்திய கல்யாண பெருமாள் என்று பெயர். வருடம் வருடம் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளும் ஒரு மகரிஷியினுடைய பெண்ணை முந்நூற்றி அறுபத்தஞ்சு பெண்களை தினம் ஒரு பெண்களாக திருமணம் செய்து கொண்டதால் இந்த பெருமாளுக்கு நித்திய கல்யாண பெருமாள் என்று பெயர். திருமணம் வர வேண்டி செல்பவர்கள் இந்த கோயிலுக்கு சென்றால் திருமணம் கைகூடும் என்பது இங்கு நம்பிக்கை. பெருமாளுடைய அதாவது கோவளம் கடற்கரைக்கு அருகிலே அங்கிருந்து செல்லக்கூடிய மகாபலிபுரம் செல்லக்கூடிய வழியிலே இருக்கிறது இந்த பெருமாள். பெரிய திருமொழியிலே திருமங்கை ஆழ்வார் திவளும் வெண் மதிபோல் திருமுகத் தரிவை செழுங்கடல் அமுதுநீர் பிறந்த அவளும் நின்னா திருப்பதுவும் அறிந்தும் ஆகிலும் ஆசை விடலால் குவளையங்கன்னி கொல்லியம்பாவை சொல்லுனின் தாள் நயந்திருந்த இவளை உன் மனத்தால் நினைத்திருந்தாய் இடவெந்தை எம்பிரானே. துளம்படு முறுவல் தோழியர்க்கு அருளால் துணை முளை சார்ந்து கொண்டணியாள் குளம்படு குவளை கண்ணினை எழுதால் கோலனன் மலர் குழ குழற்கணியாள் வளம்படு முன்னீர் வையமுன் அளந்த மாலென்னும் மாலின மொழியால் இளம்படி இவளுக்கென் நினைத்திருந்தாய் இர இடவெந்தை எந்தை பிரானே. அதாவது தலைவியினுடைய ஆற்றாமையை கண்டு தாய் இறங்கி பாடுவது போல இந்த பாசுரங்கள். சாந்தமும் பூணும் சந்தன குழம்பும் தடைமுளை கனியிலும் தழலாம் போந்தவந்திங்கள் கதிர் சுடை மெலியும் பெரு பொறுகடல் புலம்பிலும் புலம்பும் மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா என்றன் ஏந்திலை இவளுக்கென் நினைந்திருந்தாய் இடவெந்தை எம்பிரானே. ஊழியில் பெரிதால் நாழிகை என்னும் ஒன் சுடர் துயின்றதார் தாயில் நின்னும் ஆழியும் புலம்பும் அன்றி அன்றிலும் உறங்காதென்றலும் தீயிற் கொடியதாம் தோழியோ என்னும் துணைமுலை இறக்கும் சொல்லுமின் என் செய்கேன் என்னும் ஏழையன் பொண்ணுக்கென் நினைத்திருந்தாய் இடவெந்தை எம்பிரானே. ஓதிலும் உன் பேர் அன்றி மற்றோதால் உருகும் நின் திருவுரு நினைந்து காதன்மை பெரிது கையற உடையவள் கயல் நெடுங்கண் துயில் மறந்தால் பேதையேன் பேதை பிள்ளைமை பெரிது தெள்ளியல் வள்ளிதுன் மருங்குள் ஏதலர் முன்னாய் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எம்பிரானே. தன்குடிக்கேதும் தக்கவா நினையால் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை வன்குடி வடங்க மடங்க வாழமர் தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும் மின்கொடி மருங்கும் சுருங்கமேல் நெருங்கி மென்முளை என் பயந்திருந்த என் கொடி இவளுக்கென் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. உளங்கணிந்திருக்கும் உன்னையே பிதற்றும் உனக்கன்றி எனக்கண் பொன்றிலால் வளங்கனி பொழில் சூழ் மாலிருஞ்சோலை மாயனே என்று வாய்வெறுவும் கழங்கழி முறுவல் காரிகை பெரிது கவலையோடு அளம் சேர்ந்திருந்த இளங்கண்ணி இவளுக்கென் நினைந்திருந்தாய் இடவெந்தை எம்பிரானே. அலங்கெழு தடவா ஆயன் வாய் வாயாம்பற் கழியுமால் என்னுள்ளம் என்னும் புலங்கெழு பொருநீர் புட்குழி பாடும் போதுமோ நீர்மலைக்கென்னும் குல குலங்கெழு சொல்லிக் கோமளவல்லி கொடியிடை நெடுமழை கண்ணி இளங்கெழில் தோழி தோழிகன் நினைந்திருந்தாய் இடவெந்தை எம்பிரானே. பொன்குலாம் பயலை பூத்தனமென்தோள் பொறுகையல் கந்துயில் மறந்தால் அன்பினால் உன்மேல் ஆத ஆதரம் பெரிதென அணங்கினும் குற்ற நோய் அறியேன் மின்குழா மருங்குழல் சுருங்கமேல் நெருங்கி வீங்கிய வனமுலையாளுக்கு என்குலாம் குறிப்பில் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எம்பிரானே. அன்னமும் மீனும் ஆமையும் அறியும் ஆயன் மாயனே அருளாய் என்னும் இந்தொண்டர்க்கின்னருள் புரியும் இடவெந்தை எம்பிரா எந்த பிரானை மண்ணுமா மாட மண்ணு மாட மண்ணுமா மாட மடமங்கையர் தலைவன் மானவேல் கவிய கலியன் வாயொலிவகன் பண்ணிய பணுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்று பற்றறுப்பாரே என்றும் மங்களாசாசனம் செய்திருக்கார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவா நீதாராய் பறையேலோர் அம்பாவை எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றையளவு ரம்பாவாய். செங்கன் திருமுகத்தை செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவ ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.